நைன் தான் நம்ம பார்க்க போறோம்.
பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
என்ன வேணாலும் பண்ணுங்க. ஸோ பிக் பாஸ் சீசன் நைன்ல நேற்று நடந்த தரமான சம்பவத்தை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம்.
ம்.
உண்மையாவே வியானா கிட்ட யாராவது சண்டை போட்டாங்கன்னா அவங்க சீண்டிட்டாங்க அப்படின்னா அவங்க சீண்டாம விட மாட்டாங்க அப்படிங்கிறதுக்கு ஆதிரையை நேற்று கிழிச்சு விட்ட சம்பவம் தான் பயங்கரமான சம்பவம்.
ம்.
ஆனா உண்மையாவே வியானா கிட்ட யாராவது போனாங்கன்னா அவங்க திரும்பி
ஆமா மாப்ள. நம் நம்மாள் வியனா வந்து வேற லெவல் மாப்ள எப்பவுமே.
என்னன்னே யோசிக்க மாட்டாங்க போல. லைவ்ல இருக்கோம் நம்ம, ஆஹா அதெல்லாம் வேலைக்கே ஆகாது டக்குன்னு சொல்லிட்டு எஃப்ஜே கூட மட்டும் தான் சுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க டக்குன்னு. உண்மையா ஆதிரைக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா இது டப்புன்னு என்ன இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லப்பா கம்ஃபர்டபுளா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை அப்படி லைட்டா இடையில ஆட் பண்ணிட்டாங்க.
ம். ம்.
ஆதிரைக்கும் வியானாவுக்கும் பயங்கரமான சண்டை. ஸோ ஆதிரை ஒரு வாட்டி வியானாவை குறை சொன்னாங்க, நீங்க ஒண்ணுமே பண்ற மாதிரி தெரியல, அந்த வெங்காயத்தெல்லாம் எடுத்து ஏதோ பண்ணீங்க, சாப்பாடு வந்து என்ன மாப்பிள்ள அது என்ன சண்டை நடந்துச்சு, ஆஹ் சாப்பாடு நாங்களே சமைச்சுக்கிறோம், நாங்க கிளம்பிட்டு இருக்கும்போது சாக்கா சாப்பாடு நாங்களே சமைச்சுக்கிறோம் சொன்னீங்க, அப்புறம் பிக் பாஸ் திட்டுவாரு, நாங்க ரூல்ஸை இது பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு நீங்க பண்ணீங்க மீறுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சொல்றீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஆதிரை ஒரு பக்கம் கிழிச்சு விட்டாங்க.
மீர்றான் அந்த ச ஆமா.
நீ என்னையா கிழிக்கிற, நீ என்ன ஒழுங்கா அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ள இந்த ஊர்ல எல்லாம் சண்டை நடக்கும் பாரு, என்னையா சொல்ற நீ என்ன ஒழுங்கா அப்படின்னு சொல்லிட்டு பக்காவா ஆதிரையை கிழிச்சு விட்டாங்க.
<laughs>
தரமான பதிலடி. ஆதிரைக்கு ஒன்னும் புரியலையே மாப்பிள்ள. கரெக்டா பிக் பாஸே பார்த்துட்டாருன்னு நினைக்கிறேன் மாப்பிள்ள. இனிமே இவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள விட்டா வேலைக்கு ஆகாது. கண்டென்ட் கொடுக்க சொன்னா ரொம்ப கண்டென்ட் கொடுக்குறாங்க, நூறு ரூபாய்க்கு நடிக்க சொன்னா இருநூறு ரூபாய்க்கு நடிக்கிறாங்க.
<laughs>
அத்தாடி லவ் கண்டென்ட் கொடுக்க சொன்னா இவங்க எங்கெங்கேயோ போயிட்டு இருக்காங்க. இவங்க நிறுத்துங்கடா முதல்ல மாப்பிள்ள. இந்த கோபி சுதாகர் சொல்லுவாங்கல்ல, நிறுத்துங்கடா அவங்க முதல்ல நிறுத்த சொல்லுங்கடா அப்படிங்கிற மாதிரிதான் ஜெயில தூக்கி போட்டாப்ல. ஸோ ஆக மொத்தத்துல
அதான் மாப்ள. இப்ப நம்ம எ எஃப்ஜே எ எ எஃப்ஜே கூட சொன்னான் பாத்தியா மாப்ள?
ஆஹ்
எஃப்ஜே கூட நீ என் கூட தான் சுத்துற அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஜேவுமே ஆதிரைய சொல்ட்டான். ஓகேவா? அதுதான் வந்து அந்த ஆதிரைக்கு வந்து ரொம்ப இதுவா இருக்கும்.
ஆஹ்
ஆனா அப்படியுமே அவன் கூட தான் சுத்தி அந்த இந்த வாக்குல வந்து ஆ எஃப்ஜேவும் ஆதிரையும் தான் பிரைஸ் வாங்கியிருக்காங்க. அந்த ஃபேஷன் இது பண்ணாங்கல்ல, அந்த ஜெய்சுந்தரன் பண்ணாங்கல்ல அந்த
ஆமா மாப்பிள்ள. இல்ல இவங்களே இவங்களே குண்டு வைப்பாங்களாம், இவங்களே எடுப்பாங்களாம், இவங்களே சொல்லுவாங்களாம் என் கூட தான் சுத்துற அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ எனக்கு என்னமோ எஃப்ஜே கொஞ்சம் அவாய்ட் பண்ற மாரி இருக்கு. நம்ம ஆதிரை தான் அப்படியே கொஞ்சம் அப்படியே ஃபாலோ பண்ற மாரி இருக்கு. அதே போல மாப்பிள்ளை நேத்து ரெண்டு க கதை கேட்டல்ல. நம்ம
ஆமா ஆமா அப்சரா அப்சரா ஸ்டோரியும் ஆமா ஆமா ஆமாப்ல
நம்ம கமருதீன் கதை சொல்லியிருந்தார்ல. அப்சரா ஸ்டோரியும். அதுல அந்த கமருதீன் கதையில வந்து நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு ஃபீலிங்கா தான் இருந்தது. <tsk> அப்பா சரியில்ல அப்படின்ற மாரி சொல்லிட்டு நெறைய விஷயம் சொன்னாப்புல. சோ அதெல்லாம் வந்து கரெக்ட்டா அதே போல வந்து எண்ட்ல வந்து சொன்னாப்புல பாத்தியா? இந்த மாரி வந்துட்டு எனக்கு ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு லவ் இருந்தது. எக்ஸ் இருந்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது எக்ஸ் இருந்தாங்க தெரியுமா? அப்ப ஆதிரையோட ஃபேஸ் பாத்தீங்களா ஃபுல்லா?
ஆமா ஆமா
சோ அப்ப ஏய் நான் தான்டா அவ, அத ஏன்டா சொல்ற?
அத சொல்லாத சொல்
நான் தான்டா அவ அப்படின்ற மாரி சொல்றானா? இல்ல யாருன்னு தெரியல அது மாப்ள. ஆனா மோஸ்ட்லி வந்து ஆதிரை தான் இருக்குன்ற மாரி எனக்கு தோணுது மாப்ள.
இல்ல மாப்ள ஆஹ் ஆஹ் அதை சொல்லாத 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 அப்படின்னு சொல்ற மாதிரி இருந்துச்சு.
சொல்லாத சொல்லாதன்னு சொல்றா.
அத வேற
நம்ம லவ் ஏன்டா சொல்ற? நான் வேற இங்க எஃப்ஜே உஷார் பண்ணிட்டு இருக்கேன்.
ஏன்
நீ வேற இத சொல்லி ஏன்டா இது பண்ற?
மாப்ள சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே வேற மாதிரி இருந்தா மாப்ள அவன். இப்படி வேற கைய வச்சுட்டு இருந்தா மாட்டிக்கிட்டியா அப்படி இப்படி, இவன் வேணாம் வேணாம்
ஆமாமா. ஆமா. ம் <laughs>
இந்த மன்சூர் அலிகான் மாதிரி அப்படின்னாப்ல.
மாட்டிக்கிட்ட. அது நல்லா பண்ணான்ல மாப்ள.
ஆக மொத்தம்
சமைக்க நம்ம ச- நம்ம கமருதீன் நல்லா பண்ணாப்ல.
மாப்பிள்ள வேணும்னே அதை சொல்லணும்னே சொல்லியிருக்கான் மாப்பிள்ள.
ம்.
தரமான சம்பவம். ஆனா இவ்வளவு கதை சொல்றான், ஆனா இவ்வளவு க
ஆமா. இத சொல்லணும். இத நான் சொல்லியே ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு கதை சொல்லி வச்சிருக்கான் மாப்ள. அந்த அளவுக்கு இந்த கதை வந்து ம்.
இல்ல இவ்வளவு கதை சொல்றான் எல்லாம் ஓகே தான் மாப்பிள்ள. ஆனா அவங்க அப்பா மாதிரி இவனுமே கோவப்பட்டுட்டு தானே இருக்கான், உள்ள செஞ்சு விடுறான். நேற்று ரம்யா ஜோ கிட்ட பயங்கரமான.
அதான் சொன்னாப்புல, நான் அதனால கோவப்படுறேன். ஆனா அதுதான் கொஞ்சம் இதுவா இருக்குன்றாப்புல. ஆனா கொஞ்சம் நேத்து கூட பார்த்தோமே கோவப்பட்டது நம்ம இவகிட்ட, நம்ம யாரு, நம்ம ரம்யா ஜோ கிட்ட கோவப்பட்டான், அது பாத்தியா?
ஆமா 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 இல்ல நான் என்ன சொல்றேன், ரம்யா ஜோ கிட்ட கோவப்பட்டாப்புல எல்லாம் குத்துறது குத்துதான் செய்வாங்க.
நம்ம ம். நான்
அவங்க என்ன பண்ணுவாங்க, அது அவங்க டாஸ்க்
ஆனா மாப்பிள்ள, ஆனா ரம்யா ஜோ வந்து ஆக்டிங் வந்து ஒரு பயங்கரமா இருக்கு மாப்பிள்ள. கால் நொனி நொனி வந்து போயிட்டு அவன் குத்தமும் சறுக்குன்னு போய் சறுக்குன்னு வந்துச்சு மாப்பிள்ள. பயப்புல காண்டாகி போயிட்டான். நீ அன்னைக்கே நீ ஃபேக் மாதிரி தான் இருக்க.
மாப்பிள்ள காண்டி
இப்ப கமருதீன் வந்து கொஞ்சம் காண்டாவினாலும் அவன் அவன் பேச்சுல கொஞ்சம் உண்மை இருக்கு மாப்பிள்ள. ரம்யா ஜோ சொன்னது நூத்துக்கு நூறு அப்படியே உண்மை மாப்பிள்ள.
ஏய் என்னடா பண்ண முடியாது. ஏன்டா இசுக்கு இசுக்கு நடந்தவங்க திடீர்னு பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க சொல்லு?
ஹாய் ப்ரோ, தமிழ் தமிழ் தலைவா தலைவாசா? Okay bro. Hi bro Aditya, நாங்க பிக் பாஸ் பத்தி பேசிட்டு இருக்கோம் ப்ரோ. சீசன் நேத்து நடந்த எபிசோட் பிக் பாஸ் பத்தி பேசிட்டு இருக்கோம்.
ஏய் மாப்பிள்ள அவங்க வந்து என்ன மாப்பிள்ள பவர் கட் ஆயிடுச்சு.
ம். ம். மாப்பிள்ள நீ நீ இருட்டிலே வாழ்றவன் மாப்பிள்ள.
ஓ my God,
மாப்பிள்ள நீ இருட்டிலே வாழ்றவன்டா. அதான் மாப்பிள்ள வர்கீஸ்.
ஆடாங்கப்பா.
அந்த நீ பவர் கட்டாலும் நீ உன் பவர் விடாது மாப்பிள்ள.
ஏய் என்னடா இது? ஏய்
நீ பா நீ காட்டு மாப்பிள்ள, நீ யாருன்னு காட்டுறா.
ஏய் ஏன்டா முறை முறையா தானப்பா இப்போ கரண்ட் பில்லாம் கட்டுறோம், ஏன்டா இப்படி பண்றீங்க?
இதான் மாப்பிள்ள உன் காலம்.
சோதிக்காதீங்கடா சோதிக்காதீங்கடா, ஏன்டா இப்படி?
மாப்பிள்ள என்ன அரசியல் போயிட்ட போல இருக்க,
மாப்பிள்ள கண்ணாவது தெரியும், அரசியல் பக்கம்லாம் போகல மாப்பிள்ள.
அரசியல் பக்கம் போற போல இருக்க லைட்டா. மாப்பிள்ள இப்ப நீ இந்த மாதிரி இருட்டுல தான் நல்லா பேச முடியும், புரியுதா? எவனும் நம்மள பார்க்க மாட்டான், நம்ம இன்னும் நல்லா பேசலாம்.
ஆமா மாப்பிள்ள, இப்ப யார் நம்ம யாருமே சஸ்பென்ஸ்ல இந்த உலகம் வாழ்ந்துகிட்டே இருக்கணும். என்ன மாப்பிள்ள புதுசா வர்றவன்
நம்ம Selva three sixty admin வீட்டுல பவர் கட் ஆயிடுச்சு. ஸோ அதனாலதான் அவர் கொஞ்சம் இருட்டுல இருக்காப்புல, வேற எதுவும் காரணங்கள் கிடையாது. அவர் இன்னும் கொஞ்ச நேரத்துல ஜென்ரேட்டர் ஆன் பண்ணிட்டு லைனுக்கு வருவாப்புல, அது வரையும் அப்படியே கேளுங்க.
வேற எதுவும் முகத்தை. ஸோ நம்ம என்ன மாப்பிள்ள, நம்ம எந்த நம்மளுக்கு எந்த டாபிக் பேசும்போது கரண்ட் வருதோ ஸோ அந்த டாபிக்கை நம்ம ரொம்ப லென்த்தா பேசுவோம். அது இல்லாம
நம்ம சேனல் எல்லாருமே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ்.
சப்ஸ்கிரைப் பண்ணு, கமெண்ட் பண்ணுங்க.
கொஞ்சம் நாங்க இருட்டுல தான் இருப்போம்.
ஸோ புதுசா பார்க்கணும்
நாங்க இருட்டுலயே, ஆமா, அவர் மூஞ்சி கொஞ்சம் இருட்டுல தான் இருப்பாப்புல. கொஞ்சம் லைட் வந்தோடனே கண்டிப்பா போட்டு அவர் மூஞ்ச காட்டுவாப்புல. அது வரையும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க கைஸ்.
மாப்பிள்ள.
ம்.
இருட்டில் தான் இருக்கேன்னு சார்ஜ் தான் போட்டிருக்கேன். ஸோ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
கடந்துக்குள்ள சைட்டா போலாம் மாப்பிள்ள.
ரொம்ப ஆமா மாப்பிள்ள. ஏய் ரம்யா ஜோ, ஆனா எந்
மாப்பிள்ள அதே போல நேத்தி ம் சொல்லு மாப்பிள்ள.
அவங்க ரம்யா வந்து எந்திரிச்சு ஓடுனதை பார்த்தோன்னே எனக்கே ஷாக் ஆயிடுச்சு.
ம்.
இவ்வளவு நேரம் என்னடா கால் என்ன காலில் அடிபட்டு இருந்துச்சு, என்ன இது,
ஆ கால் அடி போட்டது நல்லா விஸ்கி விஸ்கி நடந்திருந்தது மாப்பிள்ள.
ஆஹ் என்னடா இதுன்னு பாக்குறேன்.
இப்போ என்னடான்னா
புசுக்குன்னு பார்த்தா டக்குன்னு போய் ஓடி போய் ஒரு குத்து குத்தி வச்சுப்பாரு. அதுலயே வந்து கமருதீன் அவுட்டு.
ஆமா.
அடுத்து பாத்தீங்கன்னா சுபிக்ஷா வேற ஒரு அடி அடிச்சிச்சு.
ஆமா மாப்பிள்ள. மாப்பிள்ள அதுக்கப்புறம் மாப்பிள்ள அந்த சுபிக்ஷா வந்து கரெக்டா தான் மாப்பிள்ள பண்ணுச்சு. அது ஆக்சுவலா அவங்க அவங்க பேசிட்டு இருக்காங்க அந்த கண்டென்ட். நம்ம பேசி முடிக்கிறதுக்குள்ள வந்து நம்ம அ
சுபிக்ஷா அடிச்சதையும் பிக் பாஸ் மாப்பிள்ள, அதான் தாங்க முடியல அவனுக்கு.
ஆமா ஒத்துட்டான் மாப்ள.
சுபிக்ஷா அடிச்சதுமே ஒத்துக்கிட்டாரு.
சுபிக்ஷா ஆனா சுபிக்ஷா வந்து அந்த இடத்துல சின்ன பொண்ணு தான், ஆனா மெச்சூர்டா ஹேண்டில் பண்ணுச்சு. கமருதீன் வந்து நல்லா ஏத்தி விட்டான் மாப்ள, பாத்தியா?
ஏய் நீ பாத்தியா இல்லையா நம்ம மெய்யழகன் கானா வினோத் வந்து
கொஞ்சம் இது இல்லையா, அது இல்லையா, ம-, மண்டையில மசாலா இல்லையா, சோ அவ்வளோத்தையுமே கேட்டுட்டு வந்து சுபிக்ஷா வந்து எந்த ஒரு வார்த்தையும் பேசாம அந்த சின்ன பொண்ணு வந்து அவரோட மெச்சூரிட்டி ஆக்சுவலா காமிச்சது.
ஆமா
ஆனா கமருதீனுக்கு வந்து நீ சொன்ன மாதிரியே வந்து
ஏய் ஆனா சுபிக்ஷா ரொம்ப நாள் வரும் போல மாப்பிள்ள, ஷார்ட் டெம்பரா இருக்கா மாப்பிள்ள.
ஆமா மாப்பிள்ள. ஆனா சு- இது வந்து கொஞ்சம் ஒரு ஆமா நல்லா ஒரு இதுவாயிட்டு காண்டாயிட்டு கொஞ்சம் உடனே வந்து வார்த்தையை மண்டையில மசாலா இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சு- பேசிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் பிக் பாஸே அறிவிக்கிறாரு. அதுக்கு முன்னாடியே வந்துட்டு இவன் வந்துட்டு இவன் பார்க்காம டேய் நீ நீ சரியாவே அ- அது மேல கண்ணு வைக்காம க- குத்துறதுதான்டா கேமு.
ஏண்டா அது ஒரு டாஸ்க்.
அது வேற என்ன முதுகுல குத்திட்டா க- கையில இல்ல அந்த கேமே குத்துறது நைஃபால, அதுல வேற என்ன முதுகுல குத்திட்டா கை வாயில குத்திட்டா இதுல குத்திட்டா என்ன மாப்பிள்ள இதெல்லாம்.
ஆமா கமருதீன் வந்து ஹீரோ மெட்டீரியல் தான் மாப்பிள்ள, அதனால வந்து பல டைலாக் வேற விடுறாரு
நம்ம கமருதீன் வந்து அவரோட இதுல வேற இல்ல மாப்பிள்ள, இதுல வேற மாப்பிள்ள இதுல வேற சொல்றான் மாப்பிள்ள, ஆடியன்ஸ் எல்லாம் பார்த்தா வந்துட்டு அவங்களுக்கு தெரியும் அப்படின்றான் மாப்பிள்ள. ஏங்க ஆடியன்ஸ் நாங்க பார்த்துருந்தா வர கேம கேமா விளையாடுங்க,
மாப்பிள்ள. இதுக்கு மேல கேம் என்ன
நீங்க கேம கேமா விளையாடுங்க.
மாப்பிள்ள? கமருதீன் வந்து ரொம்ப வந்து ஷார்ட் டெம்பர், இவ்வளவு கஷ்டப்பட்டு வரும்போது அந்த கோவத்தெல்லாம் விட்டுட்டு தெளிவா வரணும்.
ம் ம்
ஸோ அதுக்கு முதல்ல பழகணுங்கிறது தான் வந்து இது பண்ண
ஆமா மாப்பிள்ள. இருந்தாலும் அந்த ஒரு இது இருக்கு, ஷா- அந்த கோவப்படுறாப்புல. ஆனா கொஞ்சம் அ- இது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிப்பாப்புல. அது அது வந்து இன்னும் போக போக அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்கன்ற மாதிரி ஃபீல் ஆகுது, பார்ப்போம். ஆனா இருந்தாலும் நேற்று பண்ணது வந்து கமருதீன் வந்து ஸ்டோரியில நல்லா தான் இருந்துச்சு.
எல்லாம் சொல்லிட்டு அவரோட ஸ்டோரியை சொல்லிட்டு சொல்றாப்ல.
ஆனா வந்து கடைசியா வந்து அவரே இந்த மாதிரி பண்ணும்போது வந்து கொஞ்சம் கோவமா தான் இருக்கு. என்ன பண்றது பாத்தீங்களா?
ஆஹ் மாப்பிள்ள
நம்ம கரண்ட் போன மா- நம்ம மாப்பிள்ளை கரண்ட் வந்துருச்சு, மாப்பிள்ளை வீட்டுல கரண்ட் வந்துருச்சு.
மாப்பிள்ள என்ன என்ன மாப்பிள்ள மாப்பிள்ள கரண்ட் வந்துச்சா?
நம்ம நம்ம மாப்பிள்ளை வீட்டுல கரண்ட் வந்துருச்சு கைஸ்.
ஏன்னா ஸோ நான் என்
கொஞ்சம் கொஞ்சம் அதனால தான் கொஞ்சம் இருட்டுல இருந்தாப்புல. அவர் பேட்மேன் மாதிரி கூட நம்ம த- த- ஆதித்யா ப்ரோ சொல்லியிருந்தாப்புல, பேட்மேன் தம்பி ப்ரோ நீ.
அட எங்க அப்பா டேய் மாப்பிள்ள பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பிக் பாஸ் வீட்டுல என்ன நடந்துச்சுன்னு பேசுனா எங்க வீட்டுல கரண்ட் கட்டானது
ம். அவன் இருட்டிலே வாழ்றான் அவன். விக்னேஷ் எம்விக்கு hi hi bro, Aditya bro, நீங்க கேம்லாம் விளையாடுவீங்களா? கேம்லாம் விளையாடுவோம் ப்ரோ, நிறைய கேம் விளையாடுவோம் ப்ரோ நாங்க.
மாப்பிள்ள. பிக் பாஸ் வீட்டுல என்ன நடந்துச்சுன்னு பேசுனா எங்க வீட்டுல கரண்ட் கட்டாயிடுச்சு.
ஆ
ஏன்னா நான் என்ன கொடுமை சரவணா இது.
<laughs> இல்ல மாப்ள, நீ நீ
ஏண்டா மாப்பிள்ள தலைவன் திவாகரன் எங்க மாப்பிள்ள காணோம்?
மாப்ள
எங்கடா காட்டவே மாட்டாங்க, என்னடா இது?
கைஸ் நம்ம சேனல்ல எல்லாரும் பார்த்துட்டு இருப்பீங்க.
ரெண்டு நாளா பார்க்கவே இல்லை மாப்பிள்ள திவாகரன்.
அஹ் பக்கத்துல ஒரு லைக் இருக்கும், அதை தட்டி விட்டுட்டு அப்படியே நம்ம சேனலை Selva three sixty subscribe பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களால என்னென்ன முடியுமோ எல்லாமே பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
என்ன மாப்ள
எங்க மாப்பிள்ள நம்ம தலைவனை நடிப்பு அரக்கனை எங்க மாப்பிள்ள காணோம்? ரெண்டு நாளா திவாகரன் எந்த இதுலயுமே.
நம்ம நடிப்பு அரக்கன் நேற்று அரக்கன் பாத்தியா இல்லையா? நேற்று நடிப்பு அரக்கன் வந்து ஆக்சுவலா அந்த ஃபேஷன் ஷோ வந்தது இல்ல மாப்ள, அதுல வந்து நம்ம லைவ்ல ஒரு சில பேர் பார்த்துருக்க மாட்டாங்க.
ஆமா மாப்பிள்ள சுபிக்ஷா கூட
லைவ்ல வந்து நம்ம தலைவன் நிறைய ரகலை பண்ணியிருந்தான் மாப்ள. நம்ம தலைவன் பக்கத்துல இந்த பக்கம் வந்து சபரி, இந்த பக்கம் வந்து கமருதீன் வந்து அப்படியே கொஞ்சம் அப்படியே பண்ற மாதிரி, ஆஹ் அவரை கிஸ் பண்ற கிஸ் பண்ற மாதிரி. அப்புறம் மொத்த பிக் பாஸ் வீட்டுல இருக்கிற பாய்ஸுமே வந்து நம்ம இவருக்கு திவாகர் பின்னாடி நிக்கிற மாதிரி நிறைய சைகள்லாம் செஞ்சாப்புல. ஆனா நம்ம எபிசோட்ல தான் அது போடல.
ஏன் மாப்பிள்ள போட மாட்டாங்க?
நம்ம தலைவன் வந்து பர்ஃபார்மன்ஸ் லைட்டா
ஆனா உண்மையா மாப்பிள்ள ஒன் சைடா பண்றாங்க மாப்பிள்ள, சபரியே கூப்பிட்டு வராங்க பாரு.
ஒவ்வொரு வாரம் ஒவ்வொருத்தங்களா காட்டுறாங்க மாப்பிள்ள.
ஆமா மாப்ள, சபரி தான் மாப்ள தலைவன் மாப்ள. சபரி தான் வின் பண்ணிருக்காரு மாப்ள நேத்து டாஸ்க்ல. அதுதான் நம்ம ஆக்சுவலா மிகப்பெரிய அப்டேட் என்னன்னா, அடுத்த வீட்டு தலை வந்து நம்ம சபரி, நம்ம சபரி, சபரி. இதான் மாப்ள.
அப்பா அக்கா காரக்குழம்பு கனியக்காவோட வாழ்க்கை என்ன மாப்பிள்ள, ரெண்டு பேரும் தான் இருந்தாங்க நேற்று எபிசோட் முடியும் போது.
நீ காரக்குழம்பு கனியாக்காவை முடிச்சு விட்டாங்க மாப்ள. நம்ம வீட்டு தலை வந்துட்டு இனிமேட்டு வந்து சபரி.
மூணாவதா குத்துனது யாரு மாப்பிள்ள? அந்த மூணாவது கத்தியை யார் உள்ள இறக்குனது?
அது தெரியல மாப்ள. ஆனா நமக்கு எனக்கு வந்த தகவல் படி சபரி தான் இப்ப வர த- வீட்டு தலைன்றது மட்டும் முடிவாயிருக்கு.
ரெண்டு பேருக்குமே ரெண்டு.
நம்ம ரொம்ப நேரம் பார்த்து லைவ்ல பார்த்து தெரிஞ்சுக்கினது அது மட்டும் தான் இப்போதைக்கு.
ஐயோ
வேற ஏதாவது இருந்தா அப்டேட் பண்றோம்.
மாப்பிள்ள ரெண்டு பேருக்குமே ரெண்டு கத்தியோட இருந்துச்சு.
ம்.
சரி ஓகே, கனியக்கா வரணும்னு நினைச்சேன். ஸோ அப்போவாது ஏதாவது ஒண்ணு பண்ணும், அதோட ஃபேக் முகம்
இல்ல மாப்பிள்ள, சபரியே கொஞ்சம் ப- பரவாயில்ல. கன்னியா கன்னியாக்காக்கு சபரி பரவாயில்ல மாப்பிள்ள.
இல்ல மாப்பிள்ள, கனியக்காவோட முகத்தை காட்டும்ல, ஃபேக்கா இருக்கு, சரி டக்குன்னு திடீர்னு வெளில வரும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சேன். ஸோ நேற்று விடு.
ஸ்லோ பாய்சன்ற காட்டுறதுக்காக சொல்றியா?
ஆமா ஆமா, ஸ்லோ பாய்சன் முகம்லாம் வெளில வரும், நம்ம விஜய் பார்வதி வச்சு செய்யும், போங்கக்கா நீங்களாம் ஒண்ணு, நீங்களாம் ஒரு ஆளா அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சுக்கு நேரா பேசும். ஸோ அந்த மாதிரி கனியக்காவை ஏதாவது பண்ணும், கனியக்கா ஏதாவது பண்ணுவாங்கன்னு பார்த்தேன். அதுக்கு வாய்ப்பு இல்லாம போச்சு.
ஆனா இப்ப விஜய் பார்வதி சமகான்ல இருக்கு மாப்பிள்ள. சபரி வந்து இப்ப கொஞ்சம் ரொம்ப பிடிச்சவன்ல இருந்து பிடிக்காதவன்ல சபரி இருக்காப்புல ஜோன்ல. ஸோ அதனால இந்த ஜோனை வந்து இப்ப விஜய் பார்வதி வந்து வச்சு செய்யுன்ற மாதிரி தோணுது. பார்ப்போம் அப்கமிங் வீக்ல தலை.
ஆனா சபரி மேல விஜய் பார்வதி கொலை காண்டில் இருக்கு மாப்பிள்ள. இவன் தான் ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட் அதுக்கு தெரியுது.
ஆமா மாப்பிள்ள, அது ஆக்சுவலா அந்த டாஸ்க், அந்த மாஸ்க் டாஸ்க் முன்னாடி வரையும் கொஞ்சம் பாசமா தான் இருந்தது.
அதனால அவனை
சபரி நீ நூடுல்ஸ் செஞ்சா சபரி, நீ வேற யார் செஞ்சாலும் சாப்பிட மாட்டேன் அழுதுனே சொல்லி இந்த சபரி வந்து இப்ப சபரியே வேணாம் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கு. ஆனா என்ன எல்லாமே ஒரு கேம் தான், பார்ப்போம்.
ஆமா சபரி வேணும்னே விஜய் பார்வதி கிட்ட தான் எடுத்து இது பண்ணான். உடனே காண்டாயிடுச்சு, என்ன பண்றது, கொள்ளை காண்டில் இருக்கு மாப்பிள்ள.
ம்.
விஜய் பார்வதி பயங்கரமா நீ பார்த்தல இந்த இதுல கூட, இந்த டாஸ்க்ல கூட, அந்த கத்தி குத்துற டாஸ்க்ல கூட விஜய் பார்வதி போய் குத்திச்சு.
என்ன மாப்பிள்ள? ம், ம்.
இவன் இவன் கண்டுபிடிச்சிட்டான். இருந்தாலும் அது ஒத்துக்கவே இல்லை பாரு.
சபரி ஆ மாப்பிள்ள, அது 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 கொஞ்சம் ஹீரோயிக் மூமெண்டா இருந்தது மாப்பிள்ள லைட்டா, பாத்தியா? உடனே இது பார்வதி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து சபரி வந்து இது பாத்துட்டா சொன்னோடனே சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு கையெல்லாம் தூக்கி அப்படியே கொஞ்சம் சக்திமான் மாதிரிலாம் பண்ணியிருந்தாப்புல, பாத்தியா இல்லையா?
ஆமா மாப்பிள்ள, அப்படியே பார்க்கும்போது பா பாகுபலியில அனுஷ்காவை பாக்குற மாதிரியே இருந்துச்சு மாப்பிள்ள.
ஒரு ஹீரோயிக் மூமெண்ட்டை கிரியேட் பண்ணாப்புல சபரி. ம். சரி, ஆமா மாப்பிள்ள, அந்த மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாப்புல நம்ம சபரி. அதே போல இந்த வாரம் யாரு மச்சான் எலிமினேட் ஆவான்னு நினைக்கிறேன்.
என்ன கொடுமைத்தனம்
நம்ம வியூவர்ஸ் ஏதாவது சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மாப்பிள்ள. இந்த வாரம் வந்து பார்த்தோன்னா கெமிக்கு தான் கெமிக்கு தான் ஓட்டு கம்மியா இருக்கு மாப்பிள்ள.
நாங்க அதை பத்தி நாங்க ஈவினிங் பேசலாம்னு இருக்கோம். இப்போதைக்கு நம்ம நேத்து நடந்த ம் கெமிக்கு ஓட்டு கம்மியா இருக்கா மாப்பிள்ள?
கெமிக்கு தான் ஓட்டு கம்மியா இருக்கு. ஸோ கெமிக்கு ஓட்டு கம்மியா, ஆனா கெமியை வச்சிருப்பாங்கன்னு வச்சுக்கிங்க.
கெமி வாய்ப்பு இல்லை மாப்பிள்ள.
ஸோ அப்சரா வெளில அனுப்பிச்சு விட்டுருவாங்க.
ம்.
அப்சராவுக்கு ஆனா வந்து ஓட்டு அதிகமாக தான் இருக்கு.
அப்சரா யார் மாப்பிள்ள ஓட்டு போடுறது?
இருந்தாலும் கெமி
ஆனா நேத்து மாப்பிள்ள அதே போல நம்ம நம்ம ஸ்டோரி பத்தி பேசும்போது அப்சரா பத்தி கொஞ்சம் பேசாம இருந்தா அது நம்ம கண்டிப்பா தப்பா இருக்கும். அப்சரா வந்து நம்ம அது கண்டிப்பா பேசியே ஆகணும். ஸோ அவங்க வந்து ஒரு இதுவா இருந்துட்டு நம்ம மாறும்போது வந்து அவங்க வீட்ல சப்போர்ட் பண்றது வந்து ரொம்ப பெரிய விஷயம். ஸோ அத வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு வந்து அவங்க வீட்ல ரொம்ப நன்றின்றது எல்லாருமே அவங்க நம்ம பிக் பாஸ் கண்டஸ்டன்ட்லாம் சொன்னாங்க.
ஆமாப்ல,
ஸோ நமக்குமே அது வந்து பார்க்கும்போது வந்துட்டு இதுவரையும் சொன்னவங்க எல்லாருமே வந்துட்டு வீட்ல ஒத்துக்கல தான் சொல்லுவாங்க. ஸோ அவங்க தான் எனக்கு தெரிஞ்சு மொத ஆளு வீட்ல ஒத்துக்கிட்டாங்க. அடுத்த செகண்டே ஒத்துக்கினாங்க சொன்னதுனால, அப்சராவுக்கு வந்து அந்த ஒரு இது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவங்களோட இது.
ஆஹ் உண்மையாவே ரொம்ப கஷ்டமான விஷயம் இல்ல சத்தியமா.
அவங்களோட ஸ்பீச். ம்.
எவ்வளவு பேர் என்னென்ன கலாய்ப்பாங்க, என்னென்ன பண்ணுவாங்க, அவங்க குடும்பத்திலலாம் எப்படி பேசியிருப்பாங்க. ஆனா அதெல்லாம் கடந்து வந்து என்ன பண்றது,
இருந்தாலுமே அவங்க வீட்ல வந்து அவங்க வீட்ல எல்லாருமே ஒத்துக்கணுன்றது வந்து மிகப்பெரிய விஷயம் தான் அது. ஸோ அதனால அப்சரா வந்து ரொம்ப லக்கியான பெர்சன் தான்.
அவங்களோட உணர்வுக்கு ஒரு மதிப்பு கொடுத்து அவங்க ஃபேமிலிக்கு தான் இதுலயும் ஏதாவது ஒரு கண்டென்ட் கொடுத்து அவங்களோட திறமையை வெளில காட்டினாங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும் மாப்பிள்ள. அப்சரானா வெளில தெரியும்.
ஆமா. இன்னமும் அப்படியே கொஞ்சம் சைலண்டாவே இருக்காங்க அப்சரா.
ஏன்னா வந்து
இப்ப இந்த அளவுக்கு வந்து வந்திருக்காங்க. பிக் பாஸ் லெவல்ல வந்திருக்காங்கன்னா, அவங்க கண்டிப்பா திறமை இல்லாம வந்திருக்க மாட்டாங்க. ஸோ அதனால வந்து அந்த திறமைய வந்து நம்ம வெளிக்காட்டணும். அதுதான் மெயின். நம்ம அப்சரா வந்து இந்த ரெண்டு நாள்ல வெளிக்காட்டுவாங்களா? இல்ல வெளிய அனுப்பிச்சுருவாங்களான்றது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
மாப்பிள்ளையெல்லாம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள விட்டாங்கன்னா நான் ரெண்டு எஃப்ஜே, மூணு துஷாரு,
என்ன மாப்ள எஃப்ஜே உஷாருன்ட்டு மாப்ள என்ன மாப்ள ஒரே லவ் கன்டென்ட்டா <laughs>
அவ்வளோ கண்டென்ட் கொடுப்பாங்க. அவ்வளோ நாலு அஞ்சு அஞ்சு
மாப்ள மாப்ள நீ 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 வாடுறன்னு இப்ப எனக்கு இப்பதான் மாப்ள தெரியுது.
அவ்வளோ கண்டென்ட் கொடுப்பாப்ல. சும்மா தரமான சாப்பாடு வைக்கிறியா இல்ல மாப்பிள்ள, கண்டென்ட் கொடுக்கறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவ்வளோ கண்டென்ட் இருக்கு. ஸோ அதனால அந்த வாய்ப்பை வந்து அப்சரா பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்றோம். கரெக்டான ரூட்ல போயிட்டு ஏதாவது ஒன்று பண்ணலாம்.
ம். பாப்போம், பாப்போம்.
பண்ணா வந்து சரி ஓகே தான், பிக் பாஸ்குள்ள வந்தாலே அவங்க பேர் தெரிய ஆரம்பிச்சிடும். இருந்தாலும் ஒரு கண்டென்ட் கொடுத்தா சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஃபேமஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏதாவது பட வாய்ப்பு ஏதாவது கொடுப்பாங்க, அப்படியே நல்லா ஃபேமஸ் ஆயிட்டு போகலாம். ஆமாப்ல, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆதிரைக்கு இனிமே நிறைய பட வாய்ப்பு வரும் போலயே. ஆதிரைக்கும் அப்சராவுக்கும் ஏதாவது சாங் கீங் கொடுப்பாங்களோ? நல்லா இந்த ஒரு படத்துல இந்த சுந்தர்சிலாம் நிறைய சாங் போடுவார்ல மாப்பிள்ள, படத்துக்கு படம், அது மாதிரி ஏதாவது சாங் ஒன்று கொடுத்து விடுவாப்லன்னு நினைக்கிறேன் அப்சராக்கு.
ம். <chuckles>
இல்ல அப்சரா இந்த மாதிரி மாப்பிள்ள அரோராக்கு மாப்பிள்ள, சாரி பாரு சிஸ்டம், அரோராக்கு நல்ல வாய்ப்புகள் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன்.
ம்.
நல்ல
தெரியல பாப்போம். இந்த வாரம் நோ எவிக்ஷன் சொல்லிட்டாங்கன்னா கூட கொஞ்சம் நல்லா இருக்கும். பாப்போம்.
மாப்பிள்ள மாப்பிள்ள டக்குன்னு வந்து
நமக்கு என்ன நடக்குது நம்ம விஜேஎஸ் வந்து அதே போல விஜேஎஸ் யார ரோஸ்ட் பண்ண போறாருன்னு தெரியலையே இந்த வாரம்.
இந்த வாரம் வந்து ரோஸ்ட் பண்ண போறதுன்னு பண்ணுவார் பண்ணுவார் மாப்பிள்ள கண்டிப்பா.
இல்ல ரோஸ்ட் பண்ணுவாரா? ரோஸ்ட் பண்ணுவாரா? ரோஸ்ட் யார பண்ணுவாரு?
துஷார பண்ணிடுவாரு. ஃபர்ஸ்ட் துஷார பண்ணிடுவாரு மாப்பிள்ள.
ம்.
துஷார வந்து துஷார விஜய் சேதுபதி இந்த வாரம் செஞ்சு விட போறது கண்டிப்பா உதிரி உறுதி. ஏன் மாப்பிள்ள வாய பழக்கிற, தூக்கம் வந்துச்சா?
ம். லைட்டா மாப்ள நைட் ஷிஃப்ட்னால கொஞ்சம்.
துஷார்னவன துஷார்னவன உனக்கு துஷார்னவன உனக்கே தூக்கம் வருது பாரு மாப்பிள்ள.
ம்.
அப்ப பாத்துட்டு இருக்க கண்டஸ்டன்ட்டுக்கு எவ்வளவு தூக்கம் வந்திருக்கும்.
ஆமா மாப்ள. அந்த அளவுக்கு தான் மாப்ள கேப்டன்சி இருந்தது.
ஸோ அதனால
அந்த அளவுக்கு தூங்குற மாதிரி தான் கேப்டன்சி இருந்தது. ம்.
கேப்டனா இல்லையானே தெரியல மாப்பிள்ள. நீ எல்லாம் ஒரு கேப்டனாங்கிற மாதிரி தோணுச்சு.
தல தல சொல்லிட்டு நம்ம பாரு சொன்ன மாதிரி தருதலையா தான் பர்ஃபார்மன்ஸ் பண்ணாப்ல.
அப்ப எவ்வளவு தருதலையா தான் இருந்துச்சு. அதனாலதான் வந்து பிக் பாஸ் செஞ்சு விட்டாப்ல, நீ கேப்டனே வேணாம் போப்பா அப்படின்னு சொல்லிட்டாப்ல. ஆக மொத்தத்துல துஷாருக்கு சாட்டர்டே சண்டேல பயங்கரமா இருக்கும் மாப்ள, செஞ்சு விட்டுருவாப்ல.
ம். ஆமா ரோஸ்ட் இருக்கு. ம்.
எஃப்ஜே எதுவுமே கண்டுக்க மாட்டாங்க. ஏன்னா இவன் இப்ப பண்றது தப்புன்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த லவ் கண்டென்ட்ல இருந்து அவன் வெளில வந்துருவான்.
ம்.
ஸோ அந்த கண்டென்ட் தேவை. அதனால எஃப்ஜே எதுவுமே பண்ண மாட்டாங்க, அவனை மன்னிச்சு விட்டுருவாங்க. வாட்டர் மெலன் ஸ்டாருக்கு வழக்கம் போல கைத்தட்டு விழுறது சகஜம்தான்.
ம்.
விஜே பார்வதியும் இந்த வாரம் நல்லா கண்டென்ட் கொடு.
ஆமா. உன் தலைவன் மாப்பிள்ள வாட்டர்மெலன் ஸ்டார் மட்டும் இல்ல, திவாகர் வந்து நம்ம Selva three சிக்ஸ்டியோட தலைவர்.
கமருதீனை வச்சு செய்வாங்க மாப்பிள்ள, கமருதீனை வச்சு செய்வாங்க. ஸோ
ம்.
தெரிஞ்ச எபிசோடு ஃபுல்லா கமருதீனை தான் கழுவி ஊத்தணும் போல, ஊத்துற மாதிரி தெரியலையே மாப்பிள்ள.
ம். வேற யாரும் நம்ம கழுவி ஊத்தலையோ? ஊத்தலாம் மாப்பிள்ள, டைம் இருக்கு நமக்கு. நமக்கு இன்னும் டைம் இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா தான் ஊத்த முடியும்.
கழுவி ஊத்துற மாதிரி கண்டென்ட் கொடுக்கறதே நாலஞ்சு பேர் தானே மாப்பிள்ள, உனக்கு தெரியாதா?
ம். ஆனா கழுவி ஊத்துறதுக்காச்சும் ஒரு பர்ஃபார்மன்ஸ் வேணும் மாப்பிள்ள. கழுவி ஊத்துனாலும் ஒரு பர்ஃபார்மன்ஸ் வேணும், புரியுதா? அப்பதான் கழுவி ஊத்த முடியும். நம்ம சும்மாலாம் யாரையும் கழுவி ஊத்த முடியாது, புரியுதா?
ஆமா அது
இப்ப கமருதீன் வந்து அந்த அளவுக்கு பண்ணிருக்காப்புல, அதனால கழுவி ஊத்துறோம். நம்ம அதே மாதிரி தான் ஃபர்ஸ்ட் நம்ம திவாகரை கழுவி ஊத்தணும், இப்ப நல்லா பண்றாப்புல. விஜய் பார்வை கழுவி ஊத்தணும், விஜய் பார்வை நல்லா பண்றாங்க. அதே மாதிரி நம்ம இப்ப கமருதீனை கழுவி ஊத்திருக்கோம், அவரும் நல்லா பண்ணுவாப்புல கூடிய சீக்கிரம். ஸோ அதனால நம்ம வந்து கழுவி ஊத்துறதுக்குமே வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸ் தேவைப்படுது. Selva three sixty ஆயிடுச்சுன்னு தெரியல, நட்டுக்குச்சான்னு தெரியல, ஒய்ஃபை
என்ன மாப்பிள்ள
மாப்பிள்ள இருக்கேன் மாப்பிள்ள, இல்ல மாப்பிள்ள ஒய்ஃபை மாப்பிள்ள, டேய் டேய் ஒய்ஃபை போயிடுச்சுன்றதுக்காக நான் அப்படி அந்த ஸ்லாங்ல சொன்னேன்டா, நீ வேற ஏதாவது நினைச்சுக்காத மாப்பிள்ள.
வார்த்தை என்ன மாப்பிள்ள வார்த்தை சோதிக்காதீங்கடா.
ஐயோ
நானே ஐயோ நானே என் ஒய்ஃப் கடைக்கு போயிடுச்சுன்னு வருத்தத்துல இருக்கேன், நீ ஒய்ஃபை போயிடுச்சுன்றிய மாப்பிள்ள.
ஐயோ ஒய்ஃப் கிளம்பி போயிடுச்சா? ஓ ஒய்ஃபை இல்லையா? ஓகே ஓகே மாப்பிள்ள, ஓகே மாப்பிள்ள, ரைட்டு மாப்பிள்ள.
ஓகே மாப்பிள்ள, சரி மாப்பிள்ள. என்ன மாப்பிள்ள நேற்று வேற எதுவுமே மாப்பிள்ள, நேற்று வந்து நேற்று அந்த ஜோடி எது நல்லா இருந்துச்சு மாப்பிள்ள?
சரி மாப்பிள்ள, நம்ம ஈவினிங் ஈவினிங் டிஸ்கஸ் பண்ணுவோமா மாப்பிள்ள?
நேற்று அந்த ஜோடியில யார் நல்லா இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் சொல்லு.
நேற்று வந்துட்டு நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணது வந்து நம்ம எஃப்ஜேவும் நம்ம ஜோடி ஆதிரை தான் மாப்பிள்ள.
அது அது அவங்களுக்கு மாப்பிள்ள, உனக்கு யாரை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லு.
ரெண்டு பேரும் தரமா பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. அவங்க தான் வந்து அவார்டும் வின் பண்ணாங்க. எனக்கா மாப்பிள்ள, எனக்கு ஆமா எனக்கு தெரிஞ்சு எனக்கு எனக்கு அவங்கள தான் மாப்பிள்ள பிடிச்சிருக்கு.
அது அது அவங்களுக்கு
எனக்கு எஃப்ஜேவும் ஆதிரையும் கொஞ்சம் நல்லா பண்ண மாதிரி தான் இருக்கு.
அவங்க தான் டெய்லி நல்லா பண்றாங்களா மாப்பிள்ள?
டெய்லி நல்லா தான் பண்றாங்க.
அவங்க
அதான் மாப்பிள்ள, பிராக்டிஸ் மேக் எ மேன் பர்ஃபெக்ட்ன்ற மாதிரி அவங்க டெய்லி பண்ணி பண்ணி நல்லா இருந்ததால இன்னைக்குமே வந்து பர்ஃபார்மன்ஸ் கரெக்டா பண்ணிட்டாங்க. அதுதான் மாப்பிள்ள, வேற எதுவும் இல்லை.
பெர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்றாங்க.
ம்
ஸோ ராஜுக்கு பிடிச்ச இது வந்து பாத்தீங்கன்னா அப்போ நீங்க வந்து ஆதிரையும் எஃப்ஜே தான் சொல்றீங்க.
நம்ம வியனாவும் நல்லா தான் பண்ணுச்சு. ஆனா அது கூட வந்து அந்த இது கொஞ்சம் செட் ஆகல, அந்த கோஆர்டினேஷன் செட் ஆகல.
வியானாவோட ஜோடி செட் ஆகல.
ஆனா மற்றபடி தனியா தனியா பண்ணியிருந்தேன்னா வியனா வேற லெவல்ல பண்ணிட்டு இருக்கோன்றது வந்து என்னோட தனிப்பட்ட கருத்து.
வியானா யா வியானா யாரு கூட இருந்துச்சு மாப்பிள்ள? விகாஸ் விக்ரமா?
ஆ விக்கெட்ஸ் கிடையாது.
இல்லையே.
வியானா வந்து இல்லையே, வியானா வந்து யார்கிட்ட தெரியுமா வந்தது? அது யார்கிட்ட வந்ததுன்னே மறந்துட்டு போயிட்ட மாதிரி மாப்பிள்ள.
வியானா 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 வந்து
ஓகே ஓகே சரி மாப்பிள்ள, வியானா யாரோட வந்தாலும் நல்லா தான் பண்ணுவோம். தனியா வந்தா இன்னும் சூப்பரா இருந்திருக்குன்றதான் என்னோட கருத்து.
நல்லா தான் பண்ணிருக்கேன்.
சரி ஓகே மறந்துட்டேன்னா அப்புறம் ஓகே கட் பண்ண.
அந்த கோஆர்டினேஷன் செட் ஆகல, அதுதான் மேட்ரு. நான் மறந்துட்டேன்னா அப்ரூட்டா கட் பண்ணிடணும். அடுத்த டாபிக் போனோம் மாப்ள.
திவா திவாகருக்கும் சுபிக்ஷாவும் நல்லா அப்பா பொண்ணு மாதிரி இருந்துச்சு மாப்பிள்ள. நல்லா ஆனந்த யாழை ஈட்டுகிறான் அடி நெஞ்சில் அந்த மாதிரி இருந்துச்சு.
ஆமா மாப்ள, அப்பா பொண்ணு மாதிரி இருந்துச்சு. ம்.
சரி ஓகே தான், வேற என்ன பண்றது பாவம் திவாகருக்கு என்ன.
ம். நம்ம விஜய் பார்வும் கமருதீனும் கொஞ்சம் நல்லா இருந்ததுல மாப்ள நேத்து அந்த ஜோடியில கொஞ்சம் ஜோடியா நல்லா நல்லா இருந்துச்சு.
ஆமா மாப்பிள்ள, அவங்க ரெண்டு பேரும் அவங்க அவங்க
அவங்க கொஞ்சம் ரெண்டாவது ரெண்டாவது கொஞ்சம் நல்லா பண்ண மாதிரி இருந்தது. அப்புறம் நம்ம அக்கா தம்பி வந்தாங்க, அது பாத்தியா சபரியும் கனியக்காவும்.
அவங்க ரெண்டு பேருக்குள்ளயுமே ஆமா மாப்பிள்ள, அவங்க ரெண்டு பேருக்குள்ள மாப்பிள்ள மறைக்கப்பட்ட ஒரு லவ் இருக்கு மாப்பிள்ள. விஜய் பார்வதிக்கும் கமருதீனுக்கும் உள்ளுக்கு உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி.
<laughs> விஜய் பார்வதி கமருதீன். ஆமா மாப்ள.
ஆமா மாப்பிள்ள,
ஆமா மாப்ள, கொஞ்சம் நல்லா தான் இருந்தது. கொஞ்சம் டிஃப்ரெண்டா அப்படியே கொஞ்சம் ஒரு புதுசா தினுசா இருந்தது மாப்ள.
தினுசா இருக்கும்ல. ஏன் லவ் கனெக்ட் கொடுத்தாலே உங்களுக்கு தினுசா வேண்டாம் இருக்கும்.
<laughs>
ஏன்னா
இல்ல மாப்ள, கொஞ்சம் நல்லா இருந்ததுன்னு சொல்ல வர்றேன் மாப்ள, வேற எதுவும் இல்ல.
ஆமா மாப்பிள்ள நல்லா இருந்துச்சு. சரி ஓகே. ஸோ இன்னைக்கு எபிசோட பற்றி நல்லா நம்ம நிறைய டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ புதுசாக பார்க்குறவங்க தான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.
முடிச்சுக்கலாம். ம். நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஸோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
உங்களால என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாமே பண்ணுங்க. நம்ம வழக்கமா கேட்கறது தான். நாங்க லைவ்ல வந்து டெய்லியும் வந்து பிக் பாஸ் பத்தி பேசுவோம்.
ஸோ
எல்லாரும் வந்துருங்க. நம்ம திருப்பி நம்ம ஈவினிங் ஒரு ஃபைவ் டு ஃபைவ் ஓ கிளாக் நாங்க வரோம் கைஸ். நம்ம திருப்பி ப்ரோமோ பத்தி எல்லாம் பேசலாம்.
சரி
உங்களுக்கு ஏதாவது நீங்க கருத்து இருந்தாலும் நீங்க எடுத்து முன்வைங்க. நம்ம அதை பத்தி நம்ம கண்டிப்பா டிஸ்கஸ் பண்ணி பேசுவோம். Thanks guys, bye bye.
Okay, bye மாப்பிள்ள, பாய்.